அரசு மினி கிளினிக் மருத்துவர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கோரி நேற்று ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மனு அளித்திருக்கிறாங்க. என்ன அவர்களுடைய கோரிக்கை, நியாயம் என்ன அப்படிங்கிற விவரத்தை பார்க்கலாம். ஈரோடு ஆட்சியர் அலுவலகத்தில் நேற்று நடந்த மக்கள் குறைதீர் கூட்டத்தில் அரசு மினி கிளினிக்கில் பணியாற்றும் மருத்துவர்கள் ஆட்சியர் எஸ். கிருஷ்ணன் உன்னிடம் மனு அளித்தனர். மனுவில் கூறியிருப்பதாவது: நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி தமிழக அரசின் சுகாதாரத்துறை நடத்திய நேர்முக தேர்வு மூலம் நாங்கள் தேர்வு செய்யப்பட்டோம். இதில் 70% பேர் கொரோனா சிகிச்சையில் தொடங்கி அனைத்து வகையான சிகிச்சைகளையும் அளித்தோம். அதன் பின்னர் அரசு தொடங்கிய மினி கிளினிக்கில் திட்டத்தில் 2 மாதங்களும் அரசு மருத்துவமனைகளில் பல்வேறு பிரிவுகளிலும் பணிபுரிந்து வருகிறோம். தற்போது டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கை மற்றும் கொரோனா தடுப்பூசி முகாம் பணிகளில் ஈடுபட்டு வருகிறோம். கொரோனா பேரிடர் காலத்தில் அரசுடன் இணைந்து உயிரையும் பணயம் வைத்து பணியாற்றியுள்ளோம். எங்களில் பலருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டு இதில் இருந்து மீண்டுள்ளோம். தற்போது ஒப்பந்த அடிப்படையில் சேவை புரிந்து வரும் எங்களையும் செவிலியர்களையும் பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர்.